வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து திரு தினேஷ் மல்லர்.
சிக்கல் தவசங்கர பாண்டியன்.
அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட வருட கோரிக்கைகளான வேளாண்குடியில் பிறந்து ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்டு பல்வேறு பிரிவுகளில் வாழும் தேவேந்திர குலத்தார் பன்னாடி, காலாடி, பள்ளர், மூப்பன், குடும்பர், வாதிரியார் போன்ற 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயராக தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை வெளியிட வேண்டியும், தேவேந்திரகுல வேளாளர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப தனி இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டியும் ராஜபாளையம் வட்டாரத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்களின் சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அடையாள மீட்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் உங்கள் ஊர்களில் நடத்த விரும்புபவர்கள் திரு சுரேஷ் குடும்பனார் அவர்களின் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண்கள் 9441896333 மற்றும் 9944493645 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
உலகின் மூத்த குடியான மூவேந்தர் வம்சத்தை சார்ந்த குடும்பன், பன்னாடி, காலாடி, பள்ளன், மூப்பர், வாதிரியார், தேவேந்திர குலத்தார், கடையர் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அரசாணை பிறப்பித்து SC பட்டியலில் இருந்து நீக்கி MBC பட்டியலில் 10% தனி இடஒதுக்கீடு வழங்க கோரி மத்திய மாநில அரசுகளை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் புதிய தமிழகம் மற்றும் மருதம் மக்கள் நலச்சங்கம் மற்றும் சிவகங்கை வெளிநாட்டு வாழ் தேவேந்திரர்கள் சார்பில் கோரிக்கைகள் விடப்பட்டுள்ளன.
இன்றைய தேவேந்திரர்களின் செய்தி நாளைய தேவேந்திரர்களின் வரலாறு என்ற கொள்கையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மருதமலர் செய்தித்தளமானது தனது அடுத்த கட்ட நகர்வாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் செய்திகள் அனைத்தும் உங்கள் கைபேசியில் உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் மருதமலர் அப்ளிகேஷன் ஒன்றை மிக விரைவில் வெளியிட உள்ளது என்பதை மருதமலர் உறவுகள் செய்தித்தளத்தின் வாயிலாக பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உலக தேவேந்திரர் கூட்டமைப்பு சார்பில் திருச்சியில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் சேர சோழ பாண்டிய வம்சாவளி வந்த குடும்பன், மூப்பன், பள்ளன், பண்ணாடி, காலாடி, வாதிரியான், தேவேந்திர குலத்தான், கடையார் ஆகிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் ஒரே அதிர்வாக, ஒரே உணர்வுடையும் ஒரே நோக்கத்தோடையும் களப்பணியாளர்கள், பெரியவர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு உலக தேவேந்திர கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. நாள் 2/7/2017 அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி அளவில் திருச்சி ரவி மஹாலில் நடைபெற உள்ளது.
இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லருடன் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து திரு தவசங்கர பாண்டியன் மல்லர் மற்றும்
தினேஷ் மல்லர் மற்றும்
மருதமலர் உறவுகளின் செய்தி தொகுப்பு மற்றும் ஒளி தொகுப்பிற்காக மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.